வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து அபே கிளாசிக் தாங்க. 2023 சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இதுக்கு ரீஎஃப்சி கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்சூரன்ஸ் ஆல்சோ கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பெர்மிட் ஆல்சோ கரண்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. மூணு டயருமே எம்ஆர்எஃப் போட்டிருக்காங்க. பக்கெட் சீட்டு பந்தல் டாப்புங்க. சிங்கிள் ஓனர்ஷிப்புங்க. வெளியூர்காரங்களுக்கு சரண்டர் பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. சிசி எடுத்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்குண்டான சார்ஜஸ் வந்து தனி நண்பா. நேரில் வாங்க, செக் பண்ணி எடுத்துகிட்டு போங்க. ஷோரூம் கண்டிஷனோட மேலே தாங்க இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் கூட பாடி கெட்டாமல் தான் வச்சுருப்பாங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலி சரௌண்டிங் பீப்புளுக்கு ஒரு 2.5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். இந்த வண்டி யார் வாங்கினாங்களோ அவங்களுக்கு வந்து காரில் என்ன செட்டு மாட்டுவோம், டச் ஸ்க்ரீன் செட்டு, அந்த செட்டு மாட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க பார்ட்டிக்காரங்க. வண்டி அவ்வளோ தெளிவாக இருக்குது. 4 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து லைவ் வீடியோ, நாளைக்கு வந்து லைவ் வீடியோ நான் போடுறேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். நன்றி, வணக்கம்.